நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவர் சகலவிதமான ஆறுதலின் தேவன் என்று நான் வாசிக்கிறோம். எந்த நிலைமையில் இருக்கிற எந்த மனிதனுக்கானாலும் அவர் தன்னுடைய ஆறுதலை வெளிப்படுத்த ஆவலாய் காத்திருக்கிறார். அதை தன் வாழ்விலே அவர் செயல்படுத்தி காண்பித்தார். இன்றைக்கும் செய்தியை கவனமாய் கடைசி வரை கேளுங்கள். தேவனுடைய இரக்கமும் ஆறுதலும் அதனால் வருகிற அற்புதத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். ஒருவேளை வேதனையோடு நீங்கள் இருக்கலாம், பலவிதமான குறைபாடுகளோடு குறைவுகளோடு நீங்கள் இருக்கலாம். ஒரு நாள் ஒரு ஆற்றங்கரையிலே தினசரி சாயங்காலத்திலே ஒருவர் பிரசங்கம் பண்ண வருவார். கொஞ்சம் பெண்கள் ஆண்கள் கூடி அந்த பிரசங்கத்தை கேட்பார்கள். வழக்கமாய் நடந்து கொண்டிருந்த காரியம். ஒரு நாள் பிறவி சப்பாணி ஒருவன் அங்கே வந்து அமர்ந்திருந்தான். வழக்கம் போல ஆண்டவருடைய சுவிசேஷத்தை அந்த ஊழியக்காரர்கள் பிரசங்கித்துக் கொண்டிருந்தார்கள். திடீரென்று ஒரு அற்புதம். பிறவி சப்பாணி தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தது முதல் ஒருபோது நடவாமலும் கால்கள் விளங்காதவனுமாய் அமர்ந்து பவுல் பேசுகிறதை உற்று கவனித்துக் கொண்டிருந்தார். திடீரென்று பவுல் அந்த சப்பாணியை பார்த்து, எழுந்து காலூன்றி நிமிர்ந்து நில் என்று உரத்த சத்தத்தோடே சொன்ன பொழுது அவன் குதித்தெழுந்து நடந்தான். பிரியமானவர்களே, இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கவனமாய் கேளு. ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்ய அவர் ஆவலோடு காத்திருக்கிறார். மார்க் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரத்திலே நமக்கு தெரிந்த ஒரு சம்பவத்தை எடுத்து நாம் வாசிக்கலாம். மார்க்கு 10ஆம் அதிகாரம் 46வது வசனம் உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். பின்பு அவர்கள் எரிகோவுக்கு வந்தார்கள். அவரும் அவருடைய சீஷர்களும் திரளான ஜனங்களும் எரிகோவை விட்டு புறப்படுகிற போது திமேயுவின் மகனாகிய பர்திமேயு என்கிற ஒரு குருடன் வழியருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக்கொண்டிருந்தான். பர்திமேயு என்கிற குருடனை குறித்து நாம் சண்டே கிளாஸ்ல இருந்து கேள்விப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அவன் வழி அருகே அமர்ந்து போகிறவர்கள் வருகிற இடத்திலே பிச்சை கேட்டுக்கொண்டிருந்த ஒரு மனிதன் ஒரு நாள் நிறைய பேர் போகிற சத்தம் கேட்கிறான். அவனுக்கு கண் தெரியாது. யாராவது அங்கே நடந்து போகிற காலடி சத்தம் கேட்டால் உடனே பிச்சை கேட்பான். அதான் அவனுடைய வேலை. ஆனால் இன்றைக்கு நிறைய காலடி சத்தம் கேட்க நிறைய பேர் வருகிறார்கள். அவன் பிச்சை தானே கேட்டிருக்கணும். இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டான். உடனே ஆண்டவரிடத்திலே கதறினான். இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும். திரளான மக்கள் வருகிறார்கள், இப்ப பிச்சை கேட்டா நிறைய நமக்கு காசு வரும் என்று சொல்லி அவன் அதை யோசிக்கவில்லை. நிகழ்காலத்துக்காக அல்லது அன்றைக்கு எனக்கு சாப்பாடு தேவை, அதை அவன் பார்க்கல. கடவுள் வருகிறார், அவருடைய இரக்கம் எனக்கு தேவை, அவருடைய அற்புதம் எனக்கு தேவை. ஆண்டவரே எனக்கு இரங்கும் என்று கதறுகிறான். ஆண்டவரே எனக்கு இரங்கும் என்று கதறும் பொழுது சுற்றி இருந்தவர்கள் அவனை அதட்டினார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. சுற்றி இருந்தவர்கள் அவனை அதட்டினார்கள். ஏ, பேசாமல் அமைதியாயிரு என்று சொன்னார். பல நேரங்களில் ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம ஜெபிக்க உட்காரும். நமக்கு ஒரு அவசியமான தேவை, அல்லது ஒரு அற்புதம் நமக்கு தேவை, நமக்கு ஒரு காரியம் நம்மால் முடியல, ஆண்டவர்கிட்ட வந்து கெஞ்சி நிற்கிறோம். ஆண்டவரே எனக்கு இரங்கும், இந்த வியாதியிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை தாரு, என்னால் தாங்க முடியல, எனக்கு அடிக்கடி வருகிற இந்த தலைவலி என்னால் தாங்க முடியல, என்னுடைய சரீரத்திலே வலிகள், வேதனைகள், நரம்பு பிரச்சனைகள், எலும்பு பிரச்சனைகள், இரத்த பிரச்சனைகள், புற்றுநோய் கட்டிகள், வேதனையோடு ஆண்டவரிடத்தில் கேட்கிறோம். அப்படி கேட்கும் பொழுதே நம்முடைய உள்ளத்தில் ஒரு அவிசுவாசம். ஆண்டவருடைய பிள்ளைகள் தான், அவரை அறிந்தவர்கள் தான், செய்தியெல்லாம் தெரிந்தவர்கள் தான், பைபிள் தெரிந்தவர்கள் தான். ஆனாலும் ஆண்டவரிடத்தில் ஒரு முக்கியமான காரியத்துக்காக, ஒரு அற்புதத்திற்காக நம்ம ஜெபிக்க வரும் பொழுது நமக்குள்ளே உடனே ஒரு அவிசுவாசம் வரும். இதெல்லாம் நடக்குமா?
அன்றைக்கு பர்திமேயு குருடன் ஆண்டவரை நோக்கி அபயமிட்ட பொழுது சுற்றி இருந்தவர்கள் எல்லாம் அவனை ஆஃப் பண்ணாங்க. பேசாமல் இரு என்று சொன்னார். ஆனால் பர்திமேயு அந்த சத்தத்தை அல்லல் தட்டி அவர்கள் சொல்வதை கேட்காமல் மறுபடியும் முன்னிலும் அதிகமாய் சத்தமிட்டு கூப்பிட்டான். Thank you Lord. ஆண்டவரிடத்திலே சத்தமிட்டு கூப்பிடுவது தவறல்ல. முன்னிலும் அதிகமாய் சத்தமிட்டு பேசுவது தவறல்ல. நமக்குள்ளே உருவாகிற இந்த செல்ஃப் முரண்பாடுகள், சுய முரண்பாடு, நமக்குள்ளே வருகிற விசுவாசம், அதை மீறி நீங்கள் பேசுவதற்கு சத்தமிட்டு கூப்பிடுங்கள். இயேசு கிறிஸ்து கூட அதிகாலையிலே ஒரு இடத்துல, வனாந்தரமான இடத்துல போய் தன்னை மரணத்தின்று ரட்சிக்க வல்லமை உள்ள தெய்வத்தை நோக்கி பலத்த சத்தத்தோடு ஜெபித்தார். இன்னைக்கு அநேகருக்கு சத்தம் விட்டு ஜெபிப்பது, உரத்த சத்தம் விட்டு ஜெபிப்பது கேலியாய் தெரிகிறது. அவர்களை விடுங்க. அன்றைக்கும் இயேசுநாதரோடு அப்படிப்பட்ட ஆட்கள் இருந்தாங்க. எதற்கெடுத்தாலும் கேலி கிண்டல். மனுஷகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவையே பகடி பண்ணினவர்கள் இன்னைக்கு இந்த ஊழியங்களை விட்டுருவாங்களா? பண்ணுவாங்க. அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் முன்னிலும் அதிகமாய் நாம் சத்தமிட வேண்டும். ஆண்டவரிடத்துல சத்தமிட்டு கூப்பிடுங்கள். உங்கள் வேதனைகளை சொல்லுங்கள், உங்கள் தேவைகளை சொல்லுங்கள். அன்னாள் ஜெபித்த பொழுது மனக்கிலேசமுள்ள ஸ்திரீ, ஆனால் அவளுடைய ஜெபம் அங்கிருந்த மார்க்க தலைவருக்கு எப்படி இருந்துச்சா, இவ குடித்து விட்டு புலம்புகிறாள் என்று. மற்றவர்கள் பார்வைக்கு எப்படி வேணாலும் இருந்துட்டு, நம்முடைய வேதனை நமக்குத்தான் தெரியும். அன்றைக்கு அந்த பர்திமேயினுடைய காரியம், அவனுடைய அந்த பிரச்சனை, அந்த வேதனை அவளுக்குத்தான் தெரியும். தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தலைவலியும் வைத்தவலியும் அவனுக்கு வந்தாதான் தெரியும், அவனுக்கு வந்தாதான் தெரியும்.
எனக்கு தெரிந்த ஒரு நல்ல தேவ மனிதர் உண்டு. ஆனால் இந்த மாதிரி அற்புதங்கள், ஆண்டவருடைய அதிசயங்கள், மிராக்கள் இதெல்லாம் அவருக்கு கொஞ்சம் அதை ஒத்துக்கிட மாட்டார். நல்ல வசனத்தை பிரசங்கிக்கிற ஒரு தேவ மனிதர். ஆனால் நான் அவரோடு கூட சேர்ந்து ஊழியம் செய்திருக்கிறேன். ஆனால் நான் எனக்கு ஆண்டவர் என்னை அழைத்த அழைப்பிலே நான் இந்த காரியங்களை எல்லாம் நான் அதை நம்புகிறவன். ஏனென்றால் அற்புத சுகத்தை நான் பெற்றவன். ஆண்டவர் ஒரு வினாடியிலே என்னை சுகப்படுத்தினதையெல்லாம் நான் பெற்றுக்கொண்டவன். ஊழியரின் தலையிலே கை வைத்து ஜெபித்த பொழுது ஒரு நொடியிலே எனக்கு நடந்த அற்புதங்கள் உண்டு. இதெல்லாம் நான் ருசி பார்த்தவன். அதனால் நான் அதிலே நம்பிக்கை உள்ளவன், அதை விசுவாசிக்கிறவன், அந்த வசனங்களை அப்படியே நம்புகிறவன், அதை நான் பிரசங்கிக்கவும் செய்கிறேன். அங்கேயும் அற்புதங்களை ஆண்டவர் செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு தெரியும். ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் ஆண்டவருடைய அன்பினால் இணைக்கப்பட்டவர்கள் இன்று வரை. அதனால தான் பெயர் சொல்லாமல் சொல்கிறேன். ஒரு நாள் அவரை நான் சந்தித்த பொழுது சொன்னார், நான் அம்மாவுக்காக ஜெபம் பண்ணேன். என்னை பெற்ற தாய் வயதான காலத்தில் இந்த ஆஸ்பத்திரியில் சேர்த்திருக்கிறேன், கஷ்டப்படுகிறார்கள், அவர்கள் வேதனைப்படுவதை என்னால் பொறுத்து கொள்ள முடியும். ஆண்டவர் அற்புதம் செய்யும்படி ஒரு ஜெபம் பண்ண. தலைவலியும் வயிற்று வலியும் தனக்கு வந்தால் தான் தெரியும். அது வரைக்கும் அது கேலியா கிண்டலா தெரியும். ஆண்டவருடைய ஆறுதல் என்று உங்களுக்கும் எனக்கும் அற்புதங்களை செய்யும்படி அவருடைய ஆறுதல் கடந்து வந்திருக்கிறது. முன்னிலும் அதிகமாய் சத்தமிட்டு கூப்பிட்ட இயேசு நின்றார். இயேசு அங்கே நின்றார். அவரால் நகர முடியாது. ஆண்டவரிடத்துல உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து அவரை கூப்பிடுங்கள். அவரை விடாப்பிடியா கூப்பிடுங்க. அவரை கூப்பிடும் பொழுதே நமக்குள்ள சில சந்தேகம் வரும். அந்த சந்தேகத்தை எதிர்த்து அதை புறந்தள்ளி நீங்கள் மறுபடியும் சத்தமிட்டு கூப்பிடுங்கள், ஆண்டவரே எனக்கு இரங்கும்.
கேளுங்கள். இயேசு நின்றார். இன்றைக்கும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் சகோதரா சகோதரி, என் அன்பு தாயே தகப்பனே, உன் பக்கத்திலே இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் அன்பும் நின்று கொண்டிருக்கிறார். அவரே உங்கள் பக்கத்திலே நின்று கொண்டிருக்கிறார். நீங்கள் அவரை கூப்பிடுங்கள், சத்தமிட்டு கூப்பிடுங்கள், சத்தமிட்டு அவரை கூப்பிடுங்கள். அவர் நிற்பார். நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? உங்கள் வாயாலே உங்களுடைய தேவைகளை சொல்லுங்கள். வாய் திறந்து ஜெபியுங்கள். ஆண்டவரே, நான் பார்வையடைய வேண்டும் என்று குருடன் பர்திமேயு ஆண்டவரிடத்திலே சொல்லுகிறார். ஆண்டவரே, நான் பார்வையடைய வேண்டும். எனக்கு பிரியமானவர்களே, என்னென்ன தேவைக்காய் நீங்கள் வந்திருக்கிறீர்கள் எனக்கு தெரியாது. ஆனால் இப்பொழுது ஆண்டவருடைய பலத்த கிருபையும் அவருடைய பிரசன்னத்தையும் நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். இப்பொழுதே கர்த்தருடைய வல்லமையும் கிருபையும் உங்கள் மேல் கடந்து வருகிறது. Thank you Lord, thank you Jesus. அவரிடத்தில் உங்களை ஒருமுகப்படுத்தி நம்பிக்கையோடு அவரிடத்துல கேட்பீங்களா? இப்பொழுதே உங்களுக்கு அற்புதம். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை துதிக்கிறோம். உம்முடைய அன்பின் பிரசன்னத்திற்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். வயது ஆக ஆக ஆண்டவரே, இயல்பாய் எங்களுக்கு வருகிற சரீர பலவீனங்கள் ஆண்டவரே, அது எங்களை வாட்டி வதைக்கிறது. ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த முழங்கால் வலிகள், இடுப்பு வலிகள், ஆண்டவரே, உட்கார்ந்தால் எழும்ப முடியாத அளவுக்கு இருக்கிற பிரச்சனைகள், வலிகள், நரம்பு கோளாறுகள், இரத்தத்தில் உள்ள குறைபாடுகள், ஆண்டவரே, உள்ளே இருக்கிற புற்றுநோய் கட்டிகள், அவை எங்கள் வாழ்வை ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், எங்களுடைய ஆண்டவரே வாழ்வை கெடுத்து கொண்டிருக்கிற எல்லா வியாதிகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இப்பொழுதே எல்லாம் ஆண்டவரே சுகம் அடைவார்களாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். In the name of Jesus, Lord. இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலே கட்டிகள் மறைவதாக, வியாதிகள் விலகுவதாக, வேதனையான தலைவலி இயேசுவின் நாமத்தில் மாறட்டும் அப்பா. அந்த தலைவலியினுடைய ரூட் காஸ்ட் எதுவோ அவைகளிலே கர்த்தர் தம்முடைய அற்புதத்தை செய்வீராக.
Hallelujah, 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 hallelujah. Thank you Lord, thank you Lord, thank you Jesus. உம்முடைய வல்லமை இறங்கி வருகிறதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபைகள் இறங்கி வருகிறதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய மகனை நீர் தொடுகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆமென். கட்டிகள் மறைகிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைகளை நீர் தொட்டு சுகமாக்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். தந்த அற்புத சுகத்திற்காய் நன்றி. நீர் செய்துவிட்ட அதிசயங்களுக்காய் நன்றி. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.